Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் உயிர்க்கோளம் பாடத்தில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 65. முதல்ல நம்ம பார்க்க போகிறது 2 மதிப்பெண் வினாக்கள் தான். 10 கேள்விகள், மொத்தம் 20 மதிப்பெண்கள். ஒன்றாவது கேள்வி பாருங்க, உயிர்க்கோளம் என்றால் என்ன? கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்கள் சரியாக இருக்கான்னு பாருங்க. இது இரண்டாவது கேள்வி, சூழ்நிலை மண்டலம் என்றால் என்ன? உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மூணாவது கேள்வியில் உயிரின பன்மை என்றால் என்ன? நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போடுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினா, 2 மதிப்பெண் வினான்னு நம்ம தனித்தனியாக தான் சாப்டர் வைஸ் போட்டுட்ருக்கோம். இப்போ 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல் உயிர்க்கோளம் பாடத்தில் தான் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். ஆறாவது கேள்வி வந்துட்டோம். பதில்கள்லாம் பாருங்கள், 2 லைன் 3 லைனில் தான் இருக்குது பாருங்கள். ஏழாவது கேள்வியில் உயிர்க்கோளம் ஒரு நிலையான சூழல் மண்டலத்தை கொண்டுள்ளது. அடுத்து எட்டாவது கேள்வியில் பாலைவன பகுதிகளில் தாவரங்கள் அரிதாக வளர்க்கின்றன. உங்களுக்கு இந்த கேள்வி மாதிரி டெஸ்ட்லாம் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். எழுதி பார்த்துட்டு பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்னு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பதில்களோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். 3 மதிப்பெண் வினாக்கள், 5 கேள்விகள், மொத்தம் 15 மதிப்பெண்கள். 11வது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சூழ்நிலை மண்டலத்தின் 3 அடிப்படை கூறுகள் யாவை? உயிரற்ற கூறுகள், உயிருள்ள கூறுகள், ஆற்றல் கூறுகள். அடுத்து 12வது கேள்வி பாருங்க, உயிரின பன்மையின் இழப்புக்கான காரணங்கள் யாவை? 3 காரணங்கள்: காடுகளை அழித்தல், மாசுபடுதல், மக்கள் தொகை பெருக்கம். நாலாவது பாயிண்ட் வந்து புவி வெப்பமயமாதல். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நிறைய சேனலில் கேள்விகள் மட்டும்தான் அப்லோட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோட வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். 15வது கேள்வி வந்துட்டு பாலைவன சோலை குறிப்பு வரைக.
அடுத்த 5 மதிப்பெண் வினாக்கள், 6 கேள்விகள், மொத்தம் 30 மதிப்பெண்கள். 16வது கேள்வி பாருங்கள். சூழ்நிலை மண்டலத்தின் 3 கூறுகள் தான் பார்க்க போகிறோம். சைடு ஹெட்டிங்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். 17வது கேள்வி, சூழ்நிலை மண்டலத்தின் செயல்பாடுகளை எழுதுக. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. studymaterials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். நம்ம பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம். 19வது கேள்வி, கீழ்கண்டவற்றின் தினங்களை கண்டுபிடி. உலக வனங்கள் ஒரு 6 பாயிண்ட் இருக்குது பாருங்கள். அது டேட்டோட நம்ம பதில்கள் இருக்குது பாருங்கள். 20வது கேள்வி, நீர்வாழ் உயிரினங்களின் சூழ்நிலை அமைப்பை விவரி. 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள். அப்போ தான் பரீட்சையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் எழுதுறதுக்கு. இப்போலாம் creativequestions தான் அதிகமாக கேட்குறாங்க. நம்ம அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். பாடவாரியாக அடிக்கடி கேட்ட கேள்விகளுக்கு பதில்களோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். 21வது கேள்வி, சூழ்நிலை மண்டலம் குறித்து கூறுக. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போடுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.